தெரியாம விழுந்துட்டேன் ஆண்டவரே, ஆனாலும் என்னை தாங்கினார். மடங்கடித்து என்னை கீழே தள்ளினாங்க, என்னை தூக்கி விட்டுட்டார். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது சங்கீதம் தாவீது பாடின ஸ்தோத்திர சங்கீதங்களிலே ஒன்று. அதிலே பார்க்கும்பொழுது கர்த்தருடைய மகத்துவங்களை எல்லாம் சொல்லி துதித்து விட்டு ஒரு தனிப்பட்ட ஒரு துதித்தலை எட்டாவது வசனத்திலே செய்கின்றதை நாம் பார்க்க முடியும். எட்டாவது வசனத்திலே கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். கர்த்தர் எல்லார் மேலும் தயவுள்ளவர், அவர் இரக்கங்கள் அவருடைய எல்லா கிரியைகளின் மேலும் உள்ளது என்று ஒன்பதாவது வசனத்திலும் பார்க்கின்றோம். பார்க்கும்பொழுது பிரியமானவர்களே, கர்த்தர் இரக்கம் உள்ளவராய் இருக்கிறார், மன உருக்கம் உள்ளவராய் இருக்கின்றார். இன்றைக்கு இந்த துதியை ஆண்டவரிடத்தை நாம் செலுத்துவதற்கு முன்பதாக அவர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்த சில காரியங்களை நாம் நினைவு கூற வேண்டும். நீங்க யோசித்து பாருங்க, நாம செய்த பாவத்துக்கு ஆண்டவர் தண்டித்திருந்தா நாம இன்றைக்கு காணாமல் போயிருப்போம். ஆனா அவர் மன இரக்கம் உள்ளவராய் இருந்தார் முதலாவது. ரெண்டாவது, he was compassionate, மன உருக்கம் உள்ளவராய் இருந்தார். தெரியாம இவ்வளவு தப்பு செஞ்சிட்டு இருக்கானே என்று சொல்லி. மூன்றாவது, நீடிய சாந்தத்தோடு இருந்தார், மிகுந்த கிருபையை அளித்துள்ளார். நமக்கு நமக்கு கிடைக்க வேண்டியதை காட்டிலும் அதிக அதிக நன்மைகளை நமக்கு கிருபையினாலே கொடுத்திருக்கின்றார். கர்த்தர் எல்லார் மேலும் தயவுள்ளவர். இதையெல்லாம் சொல்லிவிட்டு பதினான்காவது வசனத்திலே கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார் என்று பார்க்கின்றோம். முதல்ல விழுகிறவங்க, ரெண்டாவது மடங்கடிக்கப்படுகிறவங்க. இந்த விழறது என்று சொல்வது நம்ம அறியாம தவறு செய்து வழிக்கு விழுந்து விடுவோம். ஆனா மடங்கடிக்கப்படுகிறது நம்மை மோசம் போக்கி நம்ம மடக்கி நம்ம விழ வைக்கிறாங்க. தெரியாம விழுந்துட்டேன் ஆண்டவரே, ஆனாலும் என்னை தாங்கினார், மடங்கடித்து என்னை கீழே தள்ளினாங்க, என்னை தூக்கி விட்டுட்டார். எத்தனை அன் அன்பு நம் மீது பிரியமானவர்களே, எத்தனை மன உருக்கம், எத்தனை கிருபை, எத்தனை இரக்கம். ஆகவே நாம ஆண்டவரை துதிக்க வேண்டும். எல்லா ஜீவன்களின் கண்களும் உம்மை நோக்கி கொண்டிருக்கிறது, ஏற்ற வேளையிலே நீர் அவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறீர் என்று பதினைந்தாவது வசனத்திலே சொல்லுகிறார். எல்லா ஜீவனுக்கும் ஏற்ற வேளையிலே அதினதின் காலத்திலே ஆண்டவர் செய்வார். பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்கள் கண்ணு முன்பாக எதுவுமே இராதது போல தோன்றும். ஆனா அவர் டெய்லி பிரெட், ஆண்டவர் அன்றன்றுள்ள அப்பத்தை ஆண்டவர் தருகின்றவராய் இருக்கிறார். இருபதாவது வசனத்திலே கர்த்தர் தம்மில் அன்பு கூறுகிற யாவரையும் காப்பாற்றி துன்மார்க்கர் யாவரையும் அழிப்பார் என்று சொல்லப்படுகின்றது. பிரியமானவர்களே, அவர் பத்தொன்பதாவது வசனத்திலே அவர் தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார். இன்னைக்கு அவருக்கு பயந்திருக்கிற நம்மை ஆண்டவர் நிச்சயமாய் நம்முடைய விருப்பத்தின்படி அவர் நமக்கு செய்து நம்முடைய கூப்பிடுதலை ஆண்டவர் கேட்டு நம்மை ரட்சிப்பார். அவர் நன்மை செய்கிறபடியாலே, மன உருக்கத்தோடு இரக்கத்தோடு இருக்கிறபடினாலே தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே துதித்தலுடனே அவர் சன்னதிக்கு முன்பாக செல்வோம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம், நீர் இரக்கம் உள்ளவர். உம்மை துதிக்கிறோம், நீர் மன உருக்கம் உள்ளவர். உம்மை துதிக்கிறோம், உம்முடைய கிருபை என்றைக்கும் எங்களுக்கு போதுமானது. கர்த்தாவே, நீர் எங்களை விழும்போது தாங்கினீர், மடங்கடிக்கப்பட்ட போது தூக்கினீர். நன்றியோடு இயேசுவின் நாமத்திலே ஏற்ற வேளையிலே எங்களுக்கு ஆகாரம் கொடுத்து காத்து காத்து வழி நடத்துவீர் என்கிற நிச்சயத்தோடு ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.